இங்கிலாந்தின் இளம் சுழற்பந்து வீச்சாளர் மரணம். கனடாவில் முதியவர்களை இலக்கு வைத்து மோசடி, தமிழர்கள் இருவர் கைது. உள்ளூர் சுற்றுலா பயணிகள் சிவனொளிபாத மலைக்கு செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள், வெளியான அறிவிப்பு. இங்கிலாந்தின் இளம் சுழற்பந்து வீச்சாளர் ஜோஸ் பக்கர் தனது இருபதாவது வயதில் உயிரிழந்துள்ளார். இங்கிலாந்தின் வோர்செஸ்டர் அணிக்காக விளையாடி வரும் ஜோஸ் சமர்செட் அணிக்கு எதிரான போட்டியின் முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி சிறப்பாக செயற்பட்டிருந்தார். இதனை அடுத்து போட்டியின் நான்காவது நாளான நேற்று உரிய நேரத்தில் சமூகம் அளிக்காத நிலையில் அவரது நண்பர் அவரை தொடர்ந்தும் தொலைபேசியில் அழைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவரது வீட்டுக்கு சென்று பார்த்தபோது அவர் தனது அறையில் இறந்து கிடந்துள்ளார். ஜோஸ் பக்கரின் மரணத்துக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் அறையில் சந்தேகத்துக்கிடமாக எந்த பொருளும் காணப்படவில்லை என்பதால் போலீசார் விசாரணையை கைவிட்டுள்ளனர். கனடாவில் முதியவர்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட மோசடி குற்றச்சாட்டில் தமிழர்கள் இருவரை போலீசார் கைது செய்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர்கள் முதியவர்களை இலக்கு வைத்து வங்கி மற்றும் கடனட்டை மோசடியில் ஈடுபட்டதாக போலீசார் குற்றம் சுமத்தியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி ஏழு வயதான லக்சான் செல்வராஜா மற்றும் இருபத்தி ஐந்து வயதான அக்ஷயா தர்மகுலந்திரன் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். இவர்கள் அஜெக்ஸ் நகரை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்களுக்கு எதிராக நாற்பது குற்றச்சாட்டுகள் முன்வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களினால் பாதிக்கப்பட்டவர்களில் தொண்ணூறு வயதுடைய தம்பதியரும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. இதேவேளை சந்தேக நபர்களினால் மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம் என தெரிவித்துள்ள புலனாய்வாளர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் படங்களை வெளியிட்டு பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். ஊடக சுதந்திர குறிகாட்டியின்படி நூற்று எண்பது நாடுகளின் வரிசையில் இலங்கை முப்பத்தி ஐந்து புள்ளிகளுடன் நூற்று ஐம்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த பட்டியலை எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பு வெளியிட்டுள்ளது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை நூற்று முப்பத்தி ஐந்தாவது இடத்தில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் இலங்கையில் பத்திரிகை சுதந்திர விடயங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நாட்டில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தோடு தொடர்பு பட்டிருந்ததாக சுட்டிக்காட்டியுள்ளது. வடக்கு கிழக்கில் Tamil மக்களின் உரிமைகள் மறுக்கப்பட்ட போது பல பத்திரிகையாளர்களுக்கு எதிராக இடம்பெற்ற குற்றங்களுக்கு இன்னமும் நீதி வழங்கப்படாத நிலையிலே காணப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் இரண்டரை கோடி மக்கள் வசிக்கின்ற நிலையில் தற்போதும் ஊடக சுதந்திரம் கேள்விக்குறியாகவே உள்ளதாக அந்த அமைப்பு மேலும் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு தசாப்தங்களாக இலங்கையில் பல ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டும் பல ஊடகவியலாளர்கள் காணாமலும் ஆக்கப்பட்டுள்ளனர். எனினும் இவற்றுக்கு இன்று வரை எந்த ஒரு நீதியையும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த எந்த ஒரு அரசாங்கமும் வழங்கவில்லை. இந்த நிலையில் இலங்கையில் உள்ள ஊடகவியலாளர்கள் தொடர்ந்தும் இராணுவம் மற்றும் போலீசாரினால் திட்டமிட்ட முறையில் கண்காணிக்கப்படுவதாகவும் துன்புறுத்தப்படுவதாகவும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது.
பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகள் விசாக்களின் முக்கிய தொழில்நுட்ப பங்காளியாக வி எஃப் எஸ் குளோபல் அமைப்பை இணைத்தமை தொடர்பில் சர்ச்சைகள் எழுந்துள்ளன. தேசிய பாதுகாப்பு மீதான அச்சுறுத்தல் மற்றும் நாட்டின் வளர்ந்து வரும் சுற்றுலாத்துறையில் வெளிநாட்டினரிடமிருந்து அதிகரித்த கட்டணங்கள் என்பனவே இதில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. முன்னதாக உள்ளூர் நிறுவனமான மொபிட்டலின் உதவியுடன் குறைந்த கட்டணத்தில் அமைப்பை உருவாக்கி சிக்கனமான விகிதத்தில் இலங்கை குடிவரவுத்துறை எந்த சிரமமும் இல்லாது இந்த பணியை கிரமமாக கையாண்டு வந்தது. இந்த நிலையில் மேலும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் விசா ஆவணங்களை கையாளும் வெளிநாட்டு நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளதோடு இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலசினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த முழு பிரச்சனையின் பின்னணியில் சில மறைமுக நிகழ்ச்சி நிரல் இருப்பதாக தாங்கள் சந்தேகிப்பதோடு அதை விரிவாக ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக குடிவரவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு பிரஜைகளின் தனிப்பட்ட விவரங்களை குறித்த வெளிநாட்டு நிறுவனம் வைத்திருப்பதால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்று அவர்கள் கூறியுள்ளனர். சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் நிறைவடைந்த பின் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மாத்திரமே அனுமதிக்கப்படுவார்கள் என சப்ரகமுவ மாகாண பிரதான சங்கைக்குரிய தேரர் பெங்கமுவே தம்மதின்ன தெரிவித்துள்ளார். நல்ல தண்ணி பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், யாத்திரை காலம் நிறைவடைந்த பின் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் சிவனொளி பாதமலைக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அங்கு இடம்பெறும் சுற்றுச்சூழல் பாதிப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எதிர்வரும் விசாக பூரணி தினத்துடன் சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.